விருத்தாசலம் அருள்மிகு சொர்ண கணபதி ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை விழா நடைபெற்றது. அக்காட்சியை தற்போது நாம் காண இருக்கிறோம். விருத்தாசலம் அருள்மிகு சொர்ண கணபதி ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை விழா நடைபெற்றது. அக்காட்சியை தற்போது நாம் காண இருக்கிறோம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஐயார் மடம் பகுதியில் உள்ள அருள்மிகு சொர்ண கணபதி ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் ஐயப்ப பஜனை விழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் 21ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை விழா இன்று இரவு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு ஐயப்ப சரணம் மற்றும் பஜனை பாடல்களை பாடி விழா நடைபெற்றது. இவ்விழாவில் விருத்தாசலம் நகர்ப்புறம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு வரும் கன்னி சாமிகள் மற்றும் குருசாமிகள் திரளாக பங்கேற்று பக்தி பரவசத்துடன் ஐயப்ப பஜனை பாடி மகிழ்ந்து ஐயப்பனை வழிபட்டனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.